அதை திரும்ப ஒரு முறையாக பார்க்க அன்ப கேட்கிறேன். கடந்த இந்த மாதத்தின் வாக்கு தத்தம் போடுவீங்களா? தமிழை உன்னை பலப்படுத்தும் கிறிஸ்து. அப்படியானால் நம்முடைய பலவீனங்களில், நம்முடைய சோர்வுகளில், நம்முடைய இல்லாமையில், நம்முடைய இயலாமையில் நம்மை பலப்படுத்துகிறார். கவனியுங்கள், மனிதன் பலப்படுத்துவது வேறு, மருத்துவம் பலப்படுத்துவது வேறு, ஆண்டவர் பலப்படுத்துவது வேறு. மனிதனுடைய பலன் ஒரு ஒரு it's a limited, அது ஒரு வரையறைக்குட்பட்டது. ஆனால் காட்ஸ் பவர் is unlimited. திரும்ப சொல்லுகிறேன், மனிதனுடைய பலனும் உங்கள் பலனும் என் பலனும் ஒரு குறிப்பிட்ட காலம். இன்னைக்கு இருக்கிற பலன் இன்னும் கொஞ்ச நாள் பொறுத்து இருக்குமான்னு தெரியாது. ஆனால் தேவன் சொல்லுகிறார், உன் அதாவது நாள்தோறும் உன்னை பலப்படுத்துகிற கிறிஸ்து. எதிலிருந்து பலப்படுத்துகிறார் என்று சொன்னேன். அதாவது நம்முடைய துக்கத்திலிருந்து, நம்முடைய பாடுகளிலிருந்து, நம்முடைய போராட்டத்திலிருந்து, நம்முடைய வாழ்க்கையில் வருகிற எல்லா சூறாவளியிலிருந்து நம்மை பலப்படுத்துகிறார். காலையிலே அதை நீங்கள் போகும்போது வெளியே நீங்கள் பார்க்கலாம். ஒவ்வொரு நாளும் பலப்படுத்துகிறார். நேற்றும் பலப்படுத்தினார், இன்றைக்கும் பலப்படுத்துகிறார், நாளையும் பலப்படுத்துவார். இளவயதில் பலப்படுத்தினார், வாலிபத்தில் பலப்படுத்தினார், முதிர் வயது வரைக்கும் உங்களை பலப்படுத்துவார். அவனுடைய வார்த்தை சொல்கிறது, முதிர் வயதிலும் நான் உன்னை விடாதிருப்பேன். அப்படியானால் முதிர் வயதிலும் கனி தந்து, அப்படியானால் முதிர் வயதிலும் கனி கொடுக்கிற ஒரு பலத்தை அவர் தருகிறார். புரிந்தால் ஆமேன் சொல்ல வேண்டும். முதிர் வயதில் செயல்பட முடியாது, முதிர் வயதில் பயன் பலன் கொடுக்க முடியாது, முதிர் வயதில் யாருக்கு நன்மை செய்ய முடியாது. ஆனால் தேவன் சொல்லுகிறார், முதிர் வயதிலும் நீ அநேகருக்கு கனி கொடுக்கிற ஒரு பலத்தை உனக்கு தருவேன். எனவே நம்முடைய பலன் குறுகினது, தேவனுடைய பலன் எல்லை இல்லாதது. அந்த எல்லை இல்லாத பலத்தை இந்த புதிய மாதத்தில் ஆண்டவர் உங்களுக்கு தரும்படி காத்திருக்கிறார். இந்த நாளின் வாக்கு, இந்த நாளின் செய்தி ஆபகூக்கின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் இந்த இந்த இருபத்தி பதினெட்டாம் வசனம். திரையில் பாருங்கள். என்னுடைய வார்த்தையை நான் சொல்லுகிறேன், என்னோட சேர்ந்து எல்லாரும் சேர்ந்து சொல்லும்படி அன்பாய் கேட்கிறேன். ஆபகூக்கின் புஸ்தகம் தெரிந்த வசனம், பாடலாய் பாடுகிறோம். நான் ஏறக்குறைய பல ஆண்டுகளாக இதை பேசியிருக்கிறேன். இந்த நாளின் செய்தி என்னவென்றால், மனசோர்வு அடைந்த மனிதனை மகிழ்ச்சியாக்கும் கர்த்தர். என்னோடு சேர்ந்து சத்தமாக சொல்லுங்க, மனசோர்வு அடைந்த மனிதனை மகிழ்ச்சியாக்கும் கர்த்தர். கவனியுங்கள், சோர்வு அடையாத மனிதர்கள் யாருமே இல்லை. எல்லா மனிதர்களும் தேவனால் அழைக்கப்பட்ட